வணக்கம், நான் டாக்டர் செந்தில் குமரன், குமரன் ஹாஸ்பிட்டல், திருப்பூர். நம்ம ஊரில் நாளான்னைக்கு வந்து பாராளுமன்ற தேர்தல் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் ஆரம்பித்து ஏழு ஃபேஸாக நடக்க போகுது. அதில் முதல் ஃபேஸில் நம்ம அத்தனை பேரும் ஓட்டு போடுறதுக்கு கொடுத்து வச்சுருக்கோம். சி அதாவது இப்போ இதில் தகுதியான அனைத்து வாக்காளர்களும், இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து முதல் டைம் வாக்காளர்களாக இருப்பீங்க, நடு வயசில் இருப்பீங்க, வயசானவங்க இருப்பீங்க. நம்ம ஊரில் வந்து இப்போ இவ்வளவு பெரிய தேர்தல் திருவிழாவில் கடந்த வருஷங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து அதிகபட்சம் எழுபது பர்சன்ட் தான் போல் ஆகுது. கட்டாயமாக இந்த தடவை நம்ம அதை மாற்றி காமிக்கணும். ஒரு கவர்மெண்ட் வந்து எவ்வளவு செலவு பண்ணி எத்தனை பேர்த்தோட உழைப்பில் ஒரு சிறப்பான தேர்தல் நடத்தும் போது நம்ம அத்தனை பேரும் பங்கெடுக்கணும். இந்த வர்ற தேர்தலில் திருப்பூர் தொகுதியில் நூறு பர்சன்ட் அத்தனை பேரும் கலந்து தங்களோட வாக்குகளை செலுத்திக்க வேண்டுமை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த வாக்களிக்கும் பொழுது நம்ம இதுக்கு எதிர்காலத்தில் யார் வந்தால் நாட்டுக்கு சிறப்பாக இருக்கும் யாருங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போட தோணுதோ அவங்களுக்கு போடுங்க. ஆனால் கட்டாயமாக ஓட்டு போடுங்க. இது என்னுடைய வேண்டுகோள். நம்ம வந்து சிறப்பாக வந்து வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு நேரத்திலேயே போய் நம்மளுடைய உரிமையை கொண்டாடி வாக்களிப்போம். நன்றி.
ஓட்டு போட வாங்க நீங்க, ஓட்டு போட வாங்க உங்க ஓட்டு போட வாங்க நீங்க, நம்ம நாட்டை எல்லாம் நல்வழிப்படுத்திட ஓட்டு போட வாங்க நீங்க, ஓட்டு போட வாங்க உங்க ஓட்டு போட வாங்க நீங்க, நம்ம நாட்டை எல்லாம் நல்வழிப்படுத்திட. ஐந்தாண்டு ஒரு முறை மாற்றம் கண்டிட வாய்ப்பு, அதை உணர்ந்து மகிழ்ந்து புரிந்து நீயோ. ஐந்தாண்டு ஒரு முறை மாற்றம் கண்டிட வாய்ப்பு, அதை உணர்ந்து மகிழ்ந்து புரிந்து நீயோ. ஓட்டு போட வாங்க நீங்க, ஓட்டு போட வாங்க உங்க ஓட்டு போட வாங்க நீங்க, நம்ம நாட்டை எல்லாம் நல்வழிப்படுத்திட ஓட்டு போட வாங்க.